அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹுவை நோக்கிய இந்த அறிவு பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கற்கலாம் இம்மையில், வெல்லலாம் மறுமையில். இதோ இந்த தொடரில் நமது உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு சந்தேகங்களையும் குரான் மற்றும் சுன்னாவின் வெளிச்சத்தில் ஒன்றாக புரிந்து கொள்வோம், ஒன்றாக தெளிவுபடுத்துவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட கனவில் உமர் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆடை தரையில் இழுபட்டது என்று கூறப்பட்ட ஹதீஸில் சகோதரி ஒருவர் சந்தேகம் எழுப்பியிருந்தார். ஆண்கள் கணுக்கால் மறையும் அளவிற்கு உடை அணியக்கூடாது என்று விதி இருக்கிறதே என்று. ஆம், அவர் கூறியது 100க்கு 100 உண்மை. ஆனால் ஒரு சந்தேகம், ஆண்களுக்கு மட்டும்தான் விதி இருக்கிறதா, பெண்களுக்கு இல்லையா? முதலில் இந்த சந்தேகத்தை மூன்று ஆதாரங்களுடன் தெளிவுபடுத்துவோம். முதல் ஹதீஸ் விளக்கம். இந்த ஹதீஸில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கணுக்கால்களுக்கு கீழே தொங்கும் இசாரின் பகுதி நரக நெருப்பில் இருக்கும். இதில் இசார் என்பது ஆண்கள் இடுப்பில் அணியும் கீழ் ஆடையாகும். இரண்டாவது ஹதீஸின் ஆதாரம் பெண்களுக்காக. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கான இசாரை பற்றி குறிப்பிட்ட போது அவர்களின் மனைவியான உம்மு சலமா ரழியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹுவின் தூதரே, ஒரு பெண் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள், அவள் ஒரு சாண் அளவு தொங்கவிடலாம் என்று பதிலளித்தார்கள். உம்மு சலமா ரழியல்லாஹு அன்ஹா அவர்கள், அப்பொழுதும் கால் வெளிப்படும் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள், அப்படியானால் ஒரு முழம் அளவு தொங்கவிடலாம், அதற்கு மேல் வேண்டாம் என்று கூறினார்கள். அப்படியானால் பெண்களின் ஆடை காலை மறைக்க வேண்டும், ஆனால் தரையில் இழுபடலாமா? அதற்கான விளக்கத்தை மூன்றாவது ஹதீஸில் காண்போம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெருமையினால் தனது ஆடையை தரையில் படுமாறு இழுத்துச் செல்பவரை அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று. இது ஆண்கள் மற்றும் பெண்களுக்கும் பொருந்தும். இப்போது சகோதரி அவர்களின் சந்தேகத்தை திரும்பி பார்க்கும் பொழுது நமக்கும் அதே சந்தேகம் எழுகிறது. ஆடை தரையில் இழுபட்டால் அல்லாஹ் பார்க்க மாட்டான் எனும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட கனவில் உமர் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆடை தரையில் எப்படி இழுபட்டது? மீண்டும் அந்த ஹதீஸை ஒரு முறை கேட்போம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது மக்கள் என் முன் எடுத்துக்காட்டப்படுவதை நான் கண்டேன். அவர்கள் சட்டைகளை அணிந்திருந்தனர். அவற்றில் சில மார்புகள் வரை இருந்தன, வேறு சில அதற்கும் குறைவாக இருந்தன. உமர் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் தரையில் இழுபடும் ஒரு சட்டையை அணிந்திருந்தவராக எனக்கு காட்டப்பட்டார்கள். அப்பொழுது நபித்தோழர்கள் அதே சந்தேகத்துடன், இதற்கு தாங்கள் என்ன விளக்கம் கொள்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது மார்க்கம் என்று பதிலளித்தார்கள். ஆகவே அந்த ஆடை என்பது உலக ஆடையையோ பெருமையையோ ஹராமையோ குறிக்கவில்லை. அது உமர் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஈமான் எவ்வளவு ஆழமாகவும் முழுமையாகவும் உள்ளது என்பதை காட்டும் ஒரு அடையாளமாகும்.